Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையில் பத்திரப்பதிவு மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு புதிய அறிவிப்பை மக்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆவணப்பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்பிலிருந்து செய்தி வெளியீடாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது சுபமுகூர்த்த தினங்கள் என கருதப்படும் நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் ஆவணப்பதிவு மேற்கொள்ளப்படுவது ஒரு வழக்கமான ஒன்றாகவே இருக்குது. ஸோ அன்றைய தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு விலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு தரப்புலேருந்து ஒதுக்கீடு செஞ்சுட்டு வராங்க. ஸோ அந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வைகாசி மாதத்தின் மங்களகரமான நாட்களான 6ஆம் தேதி, அதாவது ஜூன் 6ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை பெறப்பட்டுள்ளது. ஸோ இதனை ஏற்று வைகாசி மாதத்தின் மங்களகரமான நாளான இன்று, அதாவது ஜூன் 6ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு விலைகளும், இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு விலைகளும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு விலைகளோடு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் 12 தக்கல் முறை முன்பதிவு விலைகளுக்கு கூடுதலாக 4 தக்கல் முன்பதிவு விலைகளும், அதாவது மொத்தம் 16 தக்கல் முன்பதிவு விலைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ வைகாசி மாதத்தின் மங்களகரம் மற்றும் சுபமுகூர்த்த தினமான இன்று ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 டோக்கன்களும், இரண்டு சார்பதிவாளர் இருக்காங்க அப்படின்னா 200க்கு பதிலாக 300 முன்பதிவு விலை, அதாவது டோக்கன்களும், ஆவணப்பதிவு அதிகமாக நடைபெற இடங்களில் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு விலைகளும், அதாவது சாதாரண முன்பதிவு விலைகளோடு ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தக்கல்ல 12 டோக்கன் வந்து விநியோகிக்கப்படுவாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இன்றைக்கி மட்டும் 4 தக்கல் டோக்கன் எக்ஸ்ட்ரா வந்து விநியோகிக்கப்படும். மொத்தம் 16 டோக்கன் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.